ஒரு அமானுஷ்யமான பாதை, அத காவல் காக்குற நாய் பேய் யாரு வந்தாலும் அவங்கள துரத்துது. மக்களை காப்பாத்த வந்த ஐயப்பனும் புள்ளியும் கடைசி என்ன நடந்துச்சு வாங்க பாத்துருவோம். ஆறுமுகம் ரோட்ல போன்ல பாட்டு கேட்டுக்கிட்டே போறான். மெய் மறந்து நடந்துகிட்டு இருக்கிறப்போ அந்த ஊரே பயன்படுத்தாத அந்த அமானுஷ்ய பாதைக்குள்ள மறந்து போய் போயிட்டான். இப்படி அவன் நடந்துகிட்டு இருக்கிறப்பவே ஒரு நாய் குரைக்கிற சத்தம் ஹெட்செட்ல இருக்கிற பாட்டை தாண்டியும் அவன் காதுல கேட்டுச்சு. திரும்பி பாக்குறான், எதுவுமே இல்லை. சரின்னு மறுபடியும் நடக்க ஆரம்பிக்கிறான். திரும்பியும் குரைக்கிற சத்தம் என்னன்னு திரும்பி பாக்குறான், எந்த நாயுமே இல்லை. ஆனா நாயோட காலடி தடம் அவை கண்ணுக்கு தெரிஞ்சது. என்னன்னு அவை முழுசா பாக்குறதுக்குள்ள அது அங்கிருந்து மறைஞ்சு போச்சு. நம்ம கண்டது கனவான்னு அவன் யோசிச்சுக்கிட்டே மறுபடியும் திரும்புறப்போ அவன் அதை பார்த்து அரண்டு போறான். வந்த வழியையே ஓட ஆரம்பிக்கிறான். இப்ப அவன் அந்த பாதையில இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் திரும்பி பாக்குறான். அவனை அந்த நாய் பார்த்துச்சு, அப்படியே மறைஞ்சு போயிடுச்சு. மறுநாள் ஊர் தலைவர்கிட்ட நடந்ததெல்லாம் பயந்துகிட்டே சொல்றான்.
ஐயா, அந்த பாதையில நிறைய அமானுஷ்யமா நடக்குது, உடனே வந்து பாருங்க. என்னப்பா சொல்ற?
குணா இந்த ஊருக்கு புதுசா வந்த பையன். கூகுள் மேப்பை பார்த்து வண்டி ஓட்டிக்கிட்டே வர்றப்போ அந்த பாதைக்குள்ள அவன் போயிடுறான். அவன் அப்படி அந்த பாதைக்குள்ள வர்றப்பவே திடீர்னு வானங்கள்லாம் இருள ஆரம்பிச்சது. திடீர்னு அவனோட பாதையில ஒரு பெரிய பள்ளம் விழுந்துச்சு. அவன் பைக்கை நிப்பாட்டிட்டு பயந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அந்த பள்ளத்துக்குள்ள இருந்து ஒரு சமாதி ஆடிக்கிட்டே வெளியில வந்துச்சு. அத பார்த்து அவன் மிரண்டு போறான். அது பின்னாடி இருந்து ஒரு மோசமான நாய் வந்தது. அது பின்னாடி இருந்து ஒரு மோசமான நாய் வந்தது. துரத்த ஆரம்பிச்சது. அவன் ஊர் எல்லையை கிராஸ் பண்ணி வெளியில வந்ததுக்கு அப்புறம் திரும்பி பார்க்கறான். அந்த நாய் காத்துல மறைஞ்சு போயிடுச்சு. இவன் சொல்லி முடிக்கிறப்போ அங்க ஊர் மக்கள் எல்லாம் கூடிட்டாங்க.
நம்ம ஊருக்கு போகிற பாதையிலே அதுதான் ரொம்ப ஈஸியான பாதை. ஆனால் அங்கே தான் ரொம்ப அமானுஷ்யங்கள்லாம் நடக்குது. அதை தடுத்தே ஆகணும். நம்ம மந்திரவாதியை வேணா கூப்பிடலாமா? இல்லை வேணாம், ஐயப்பனுக்கு நம்ம மாலை போட்டு சாமி கும்பிடுவோம்.
அடுத்த நாள் எல்லாருமே மாலையை போட்டு சாமிய மனப்பூர்வமா கும்பிடுறாங்க.
சாமியப்பா ayyappa சரணமப்பா ayyappa, சாமியப்பா ayyappa சரணமப்பா ayyappa.
இந்த பாட்டெல்லாம் கேட்ட ஐயப்பனும் இதை மெய் மறந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு.
ayyappa, உங்களை நம்பிதான் அந்த பாதையில போறோம். எந்த ஒரு தீய சக்தி வராம பாத்துக்கோப்பா.
இப்போ மக்கள் எல்லாருமே வண்டிகள்ல கிளம்புனாங்க.
அவங்க போற பாதையிலையும் அந்த நாய் வந்து குறுக்கிட்டுச்சு. எல்லாரும் பயந்து போனாலும்
சாமியப்பா ayyappa சரணமப்பா ayyappa, saamiyea saranam ayyappa.
ஐயப்பனோட வாகனம் புலி ஓடி வந்துச்சு. புலி மேல பாய, புலியும் மறுபடியும் பாய, ரெண்டு கீழே விழுந்தது. நாய் மறுபடி பாய வர நாயோட உடம்புக்குள்ள இருந்து ஒரு ஆவி வெளியில வந்துச்சு.
யார் நீ? இந்த பாதையில வர மக்கள்லாம் தொந்தரவு பண்ணிட்டு இருக்க, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க?
அந்த பேய் தான் கதைய சொல்ல ஆரம்பிச்சது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த பாதையில போயிட்டு இருந்தேன். அப்போ இந்த பாதையில கடைசியில ஒரு மோகினி இருப்பா. அவ நம்ம பாதையில வந்து நம்மளை பயம் கொடுத்துவா. அதனால நம்ம தடுமாறி விபத்து நடந்துரும். அப்படிதான் நான் கார்ல வர்றப்போ இறந்து போனேன். அதை பார்த்து அவ சிரிச்சுட்டே போயிடுவா. உடம்பெல்லாம் மாறி போய் கடைசி இறந்து போச்சு. நாங்க ரெண்டு பேரும் ஆவியாகி முடிவு பண்ணோம்.
எங்களை மாதிரி யாரும் இந்த பாதையில வந்து மாட்டிக்கிடக்கூடாதுன்றதுக்காண்டி தான் யாரையும் விடாம தடுத்துட்டு இருக்கோம். ஓ, இதுதான் விஷயமா? நீ ஒன்றும் கவலைப்படாத. இதை
சொன்ன ஐயப்பன் நேரா கிளம்புனாரு. அவர் போய்கிட்டு இருக்க பாதையில அந்த பேய் வந்து நின்னா.
ஏன் இப்படி வந்து மக்களை தொந்தரவு பண்ற?
நான் ரொம்ப வருஷமா செத்து போய் இங்கே தான் இருக்கேன். அதனால தான் மக்களை தொந்தரவு பண்றேன்.
நான் உனக்கு முத்தி அளிக்கிறேன், இந்த பாதையில மக்களை போவிடு.
சொல்லிட்டு ஐயப்பன் அந்த பேய்க்கு முக்தி கொடுக்க பேயும் சந்தோஷமா முக்தி அடைஞ்சி இப்போ மக்கள் அந்த பாதையை பயன்படுத்தினாங்க. ஐயப்பனை கும்பிட்டா எந்த பிரச்சனைனாலும் சரியாகிடும் போலயே.